வணக்கம் மக்களே. என்ன பார்த்தா பயமா இருக்கா? வாத்தியார் பொண்ணுடா நானே. ஸோ தலைவி அர்ச்சனா அவர்கள் வந்து வேற மாதிரி வேற மாதிரி. ஸோ ஓகே மக்களே, இந்த வீடியோவில் பிக் பாஸ் நம்ம ஆல்ரெடியே சொல்லியிருக்கோம். தமிழ் பிக் பாஸ் சரித்திரத்தில் ஒரு போட்டியாளருக்கு எதிராக பிக் பாஸு, அந்த ஷோ நடத்துகிற கோஸ்ட்டு, உள்ளுக்குள்ள உயர் பதவியில் இருப்பவர்கள், எடிட்டர், டெக்னீஷியன், டாஸ்கை வந்து எழுதுகிற நபர்கள், உள்ளுக்குள்ள இருக்க போட்டியாளர்கள், அந்த போட்டியாளர்கள் செட் பண்ணிட்டு வெளியில வந்த பிஆர்ஸ் அண்ட் அந்த கோஸ்டோட பிஆர்ஸ், இத்தனை பேருமே ஒரு போட்டியாளருக்கு எதிராக செயற்பட்டது அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் நடக்கிற பிக் பாஸ்ல அது எந்த லாங்குவேஜாக இருக்கட்டும், இந்த தமிழ் பிக் பாஸ் சீசன் 7ல அர்ச்சனா அப்படின்னு ஒருத்தருக்கு எதிராக தான் இவ்வளவு பேர் வந்து செயற்படுறாங்க. ஏன்னா அர்ச்சனான்னா பயம், அர்ச்சனாவை பார்த்து பயம், அர்ச்சனாவுக்கு இருக்கிற மக்கள் சப்போர்ட்டை பார்த்து பயம். அந்த பயம்தான் வன்மத்தை, பொறாமைய அண்ட் உங்களுடைய உண்மையான முகத்தை மக்களுக்கு காமிச்சு கொண்டிருக்கு. ஸோ அதே அர்ச்சனா அவர்களை இன்று வந்து நேருக்கு நேர் கேட்ட விதம் வேற மாதிரி இருந்துச்சு. ஸோ இந்த வீடியோல அர்ச்சனா அவர்கள் தினேஷ் அப்படின்ற ஒரு போலி முகத்துக்கு கொடுத்த தரமான ஒரு பதிலடி, செருப்படி, அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். அதே நேரத்தில் இந்த பிக் பாஸ் டீம் எவ்வளவு தூரம் கேவலமா ஒர்க் பண்றாங்க அப்படி என்பதையும் இந்த வீடியோல பார்க்கலாம். சரிங்களா? ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. மக்களே, ஒரு இதோன்று இருக்குல்ல, இந்த கோழைகள் வந்து ஏதோ ஒரு படத்துல இப்ப ஒரு முந்தைய எல்லாம் ஆரம்பத்துல MS Dhoni அவர்கள் பீக்கா இருந்த டைம்ல தோனி வந்தா தானே ஸ்கோர் பண்ணுவாரு, அப்ப அவரே வரவிடாம விக்கெட்டை எடுக்காம நம்ம அப்படியே ஓவரை போட்டு முடிச்சிருவோம், அப்ப தோனி வரமாட்டாரு, அப்ப ஸ்கோர் அதிகமா வராது, எப்படி இருக்கு ஐடியா அப்படின்னு அந்த கோழைகள் வந்து பேசுவாங்களாம். ஒரு மெமியில படிச்சதுதான். அதே மாதிரி தான் இப்ப அர்ச்சனா டாஸ்க் பண்ணா தானே பிரச்சனை, அர்ச்சனா டாஸ்க் பண்ணக்கூடாது, அர்ச்சனா டாஸ்க் பண்ணக்கூடாது, அர்ச்சனா வீட்டுக்குள்ள இருந்தா தானே வின் பண்ணுவா, அர்ச்சனா வீட்டை இருக்கக்கூடாது, அர்ச்சனா வீட்டை இருக்கக்கூடாதுன்னு இந்த தினேஷ் ஆம்புலன்ற சிரிப்பா இருக்கியா, சிரிப்பா இருக்கு. சரி, இன்னைக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து இந்த பிக் பாஸ் எடிட்டர்ஸை பார்ப்போம். இந்த ப்ரொமோல நீங்க பாத்தீங்களா, ரெண்டாவது ப்ரொமோ, அந்த ப்ரொமோல எல்லாம் எவ்வளவு தூரம் அர்ச்சனா அவர்கள் மீது ஒரு நெகட்டிவிட்டி வரணும், அவங்க மீது ஒரு இருக்கிற நம்பிக்கையை குறைக்கணும் என்பதற்காக எவ்வளவு தூரம் கேவலமா எடிட் பண்ணி ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படி என்பதை நீங்க லைவ்ல இன்னைக்கு நடந்த டாஸ்கை வந்து பாத்தீங்கன்னா தெரியும். ப்ரொமோல வேற இருக்கும், ஆனா லைவ்ல வேற இருக்கும். ஸோ இதை வச்சு மக்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அட நவம்பர் 4ஆம் தேதியே மக்களுக்கு புரிஞ்சுட்டு நவம்பர் 12 மக்கள் முடிவெடுத்துட்டாங்க அர்ச்சனா வின்னர் அப்படின்னு. ஸோ அதனால இந்த பருப்பெல்லாம் மக்களோட மேலே ஆகாது. ஓகே சரி, அப்படி இருக்கக்குள்ள அர்ச்சனா அவர்கள் இந்த டாஸ்க்கு ஒருத்தரை விட நீங்க ஏன் பெட்டர் அப்படின்னு சொல்லணும், அதான் டாஸ்க்கு. அப்ப எல்லாருமே வந்து அர்ச்சனாவை அட்டாக் பண்றாங்க. சரிங்களா? அதுல தினேஷ், விஜயவர்மா, விஷ்ணு, மணி, மாயா எல்லாருமே அர்ச்சனாவை பற்றி குறையா சொல்றார்கள். அவங்க இப்படி இப்படின்ற மாதிரி ஃப்ரேம் பண்றாங்க. எல்லாமே பொய், எல்லாமே பச்சை பொய்.
மாயா கடிமைத்தனம் பண்றானுங்க. அர்ச்சனாவை வந்து தூக்கணும், அர்ச்சனாவை மென்டலி வீக் ஆக்கணும், அர்ச்சனாவை வீட்டை விட்டு ஓட வைக்கணும் என்பதற்காகவே இந்த வில்லனுங்க பண்ணுவாங்கல்ல, அப்படி பண்றானுங்க. அர்ச்சனா கடைசியா தான் பேச வர்றாங்க. அப்ப பேச வர அவன் ஒரு 2 செகண்ட் அவங்க ஆரம்பிக்கும் முதல்ல தினேஷ் வந்து உன்னோட ரிவ்யூ யாரும் கேட்கல சொல்லிப்படு போ அப்படின்ற மாதிரி. இல்ல தினேச பெத்தவங்க பாத்துக்கணும்னு இருப்பாங்கல்ல, என்ன வளர்ப்பு அப்படின்னு கண்டிப்பா அவங்களுக்கே அது தோணும். நான் கேட்கலப்பா, நான் கேட்க மாட்டேன். ஏன்னா உலக மக்களுக்கு தெரியும் பாத்துக்கொண்டு இருக்காங்க. ஆனா தோணும் இல்ல, அந்த அளவுக்கு இருந்துச்சு. அவ்வளோ தூரம் கேவலமா, எவ்வளோ தூரம் அவர் தன்னை தாழ்த்த முடியுமோ, தன்னை சார்ந்தவர்களை தாழ்த்த முடியுமோ, அவ்வளோ தூரம் இன்னைக்கு அவர் வந்து பண்ணியிருந்தாரு. ஆனா ஒரு பொண்ணுக்கிட்ட ஒரு ஆண் எப்படி நடக்கக்கூடாதோ அந்த அளவுக்கு நடந்துக்கிட்டாரு. அப்ப இதை பார்க்கக்குள்ள ஒருவேளை இப்ப ரக்ஷிதா அவர்கள் பண்ணது சரியோ அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா கண்டிப்பா ஒரு ஆண் கூட இப்படியான ஒரு சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு. மென்டலி வீக் ஆகிடுவாங்க, மென்டலி அப்செட் ஆயிடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு கேவலமா தினேஷ் வந்து நடந்துக்கிட்டாரு. அது மறைக்க முடியாது, கேவலமா இருந்துச்சு. அப்ப அந்த பொண்ணை ஃபர்ஸ்டே பேச விடாம பண்றதுக்கு அவர் ஆரம்பிச்சு வச்சாரு. அதுக்கப்புறம் கூட இருக்கிற இந்த விஜயவர்மா, விஷ்ணு, மணி, மாயா இது எல்லாமே சேர்ந்து அர்ச்சனா பேசக்கூடாது அப்படி இல்லை அப்படின்னு புல்லிங் பண்றாங்க. இந்த ரேங்கிங் இருக்குமில்ல, ஒருத்தங்க பேச வரைக்கும் ரேங்கிங் இருக்குங்களா, அந்த பொண்ணோட அந்த மென்டாலிட்டியை அவங்க பேச வந்ததை மறக்க வைக்கிறதுக்கு இது பின்பம் எப்படி அமையும்னா, அர்ச்சனாக்கு பேச தெரியாதுப்பா, அர்ச்சனாக்கு டாஸ்க் பண்ண தெரியாதுப்பா அப்படின்னு பண்றதுக்கு அந்த பொண்ணை வந்து நிலகுலைய பண்ணத்தான் இவங்க வந்து பண்ணார்கள். அப்ப அர்ச்சனா டக்குன்னு கேட்டாங்க, என்ன பார்த்தா பயமா இருக்கா அப்படின்னு. ஒரு செகண்ட் பேச்சு இல்லை. அதுக்கப்புறம் இந்த தினேஷ் வந்து அப்படியெல்லாம் இல்லை இல்லை அந்த ரவுடித்தனத்தின் உச்சத்தை வந்து பண்ணார். அதுக்கப்புறம் அர்ச்சனா அவர்கள் சொல்லி அடிச்சாங்க. சரியா, நான் வந்து எதையுமே ப்ரிப்பேர் பண்ணிட்டு வரல, ஸ்ட்ராட்டஜி எல்லாம் இல்லை, நான் வந்து லைவ் பார்க்கல, எபிசோட் தான் பார்த்தேன். அப்போ எனக்கு வரைக்குள்ள பயமா இருந்துச்சு. பிக் பாஸ் டீம் தான் வந்து எனக்கு சில விடயங்கள் சொல்லி இது சான்ஸ், இது நல்ல சான்ஸ், பயன்படுத்துங்க, பயப்படாதீங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் நான் உள்ளுக்குள்ள வந்தோடனே எனக்கு எதுவுமே புரியல. ஃபர்ஸ்ட் வீக் எனக்கு என்ன பண்றேன்னு எனக்கு தெரியல. அவ்வளோ தூரம் பொதுவா பிக் பாஸுக்குள்ள நார்மல் பிக் பாஸ் நல்லா ஒரு சீசன் 3, ஏன்னா பிக் பாஸ் தமிழ்லயே சீசன் 3 தான் ஒரு ஜாலியான சீசன் அப்படின்லாம். அப்ப அந்த சீசன்லயே ஃபர்ஸ்டா வந்தவங்க நிலகுலைஞ்சு தான் போவாங்க. ஃபர்ஸ்ட் வீக் அப்படிதான் இருக்கு. அப்ப இந்த சீசன் கேடுகட்ட சீசன், புள்ளி கேங் நிறைந்த சீசன். அதுவும் அர்ச்சனா அவர்களை 10-11 பேர் அட்டாக் பண்றாங்க. அப்ப அர்ச்சனா மட்டும் இல்ல, நான் போயிருந்தா கூட அழுதான் இருப்பேன். ஆனா அப்படி இருந்தும் அந்த பொண்ணு திரும்பி வந்தாங்க பாருங்க. அப்ப அதான் வந்து அவங்க அழகா எக்ஸ்பிளைன் பண்ணாங்க, நான் நடிக்கல, நான் மட்டும் இல்ல யாராலையும் நடிக்க முடியாது, 24 மணி நேரம் மக்கள் பார்க்கிறார்கள், நடிக்கவங்க நிலைக்க முடியாது, நான் நடிக்கலன்னு அந்த பொண்ணு அழகா எக்ஸ்பிளைன் பண்ணிச்சு பாருங்க, சபாஷ். ஆனா அர்ச்சனா அவர்கள் பேச பேச இவங்க புல்லிங் பண்றது, அதையும் தாண்டி அர்ச்சனா அவர்கள் அவங்களோட கருத்தை தெளிவா ரைட்டா வச்சாங்க பாருங்க. மக்களின் குரலாய் அங்க அர்ச்சனாவின் குரல் ஒலித்தது.
அதுக்கப்புறம் அர்ச்சனா அவர்கள் செருப்படி கொடுத்தாங்க தினேஷுக்கு. ஒரு ஒருத்தரை பற்றி சொல்லணும், ஒருத்தரை விட நீங்க ஏன் பெட்டர் அப்படின்னு சொல்லணும், அதான் டாஸ்க்கு. இவனுங்க பண்ணது புல்லிங், ஆனா அர்ச்சனா அவர்கள் பண்ணதான் கரெக்டான டாஸ்க். அர்ச்சனா சொல்றாங்க, தினேஷ் வந்து எப்படின்னா வன்மத்தை வச்சு சுத்தி கொண்டு இருப்பாரு, பேக்கேஜை வச்சு சுத்தி கொண்டு இருப்பாரு. உதாரணத்துக்கு அவங்க ஒண்ணு கரெக்டா சொன்னாங்க, ஒருத்தங்களை இப்ப நான் போய் அவர்கிட்ட தண்ணி கேட்டா அதை வந்து அவர் வந்து கொடுப்பாரு. கொடுத்து போட்டு நேத்து ஏன் என்கிட்ட வந்து தண்ணி கேட்கல, இன்னைக்கு கேட்கிறாங்க, நடிக்கிறாங்க அப்படின்னுவாரு. ஸோ அதாவது எது பண்ணாலும் அதுல குறை சொல்வாரு. அர்ச்சனா பாட்டு பாடினா ஏன் பாட்டு பாடுறான், அர்ச்சனா பாட்டு பாடாட்டா ஏன் பாட்டு பாடல, அர்ச்சனா ஏதாவது ரிப்ளை பண்ணா ஏன் ரிப்ளை பண்ணா, ரிப்ளை பண்ணாட்டா ஏன் நீ பேசல, அர்ச்சனா சவுண்டா பேசுறா ஏன் சவுண்டா பேசுற, அர்ச்சனா மெதுவா பேசுறா இப்ப ஏன் நீ மெதுவா பேசுற, அர்ச்சனா நடந்தா குற்றம், பாடுனா குற்றம், சாப்பிட்றா குற்றம். ஏன்னா இவங்க எல்லாருக்கும் அர்ச்சனா அப்படின்னு இருக்கக்குள்ள அர்ச்சனா 50 லட்சம் வின்னர். அது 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 அந்த ஒரு பொறாமை தான் இவங்களுக்கு, பொறாமை வன்மம். அதனால இவங்களுக்கு அந்த என்ன செய்யறன்னு தெரியாம தங்களோட உண்மையான முகத்தை, இவ்வளவு நாள் நடித்த உண்மையான முகத்தை காமித்து கொண்டிருக்காங்க. இதையும் அர்ச்சனா அழகா ஆரம்பத்தில் சொல்லியிருப்பாங்க, 100 நாள் யாரும் நடிக்க முடியாது, ஒரு டைம்ல அவங்களோட உண்மையான முகம் வெளியில வரும். இந்த வந்துச்சு தினேஷிட, மணியிட இவங்களுடைய உண்மையான முகங்கள் வந்துட்டு. விஷ்ணுவை பற்றி நமக்கு தெரியும், பிரதீப் இருக்கக்குள்ள அவர் எப்படி இருந்தாருன்னு. மாயா பற்றி சொல்லவே வேணாம், கேவலமான ஒண்ணு, பிக் பாஸ் ஷோக்கு வரையே தகுதி இல்லாத ஒரு ஆளு. ஸோ அப்படி இருக்கக்குள்ள அத்தனை அண்ட் விஜயவர்மா அது அது வந்து ஒரு அடிமைத்தனத்தின் உச்சம். ஸோ அப்படி இருக்கக்குள்ள இந்த டாஸ்க் மூலமே எகெயின் வந்து இவங்களோட உண்மை முகத்தை அர்ச்சனா அவர்கள் வெளிப்பட வச்சிருக்காங்க. அர்ச்சனா அவர்கள் மீது இருந்த இவங்க வச்சிருந்த வன்மம் இவங்களுடைய ஒரிஜினல் முகத்தை தங்களை தாங்களே காமிக்க வச்சிருக்கு. இதுதான் உண்மை. தலைவி அர்ச்சனா அவர்கள் சொல்லி அடிச்சாங்க, தரமான செய்கை. சரிங்களா? மக்களின் குரலாய் அர்ச்சனாவின் குரல் அங்க ஒலிச்சது. இந்த Bigg Boss Tamil சீசன் எப்பயோ பிரதீப் வெளியில போனோடனே பல மக்களுக்கு இந்த ஷோவை பார்க்குற எண்ணமே இல்லை. அப்படி இருந்தும் பல மக்கள் இப்ப பார்க்க காரணம் அர்ச்சனா அப்படின்னு ஒருத்தர் வெற்றி பெறணும், அவங்க கையில அந்த போற அந்த வெற்றி தான் பிரதீப் அவர்களுக்கு கிடைக்கிற ஒரு நீதி. அர்ச்சனாவின் வெற்றி மக்களின் வெற்றி என்னும் ஒரு காரணத்துக்காகத்தான் மக்கள் இப்ப வரைக்கும் பார்க்கறாங்க. அர்ச்சனாக்காகத்தான் இந்த ஷோவே இப்ப பல மக்களால் பார்க்கப்படுது. இதுதான் உண்மை. சரிங்களா? நன்றி.